இந்த මේ මං සිංහලෙන් කියන්නම් ඒක.
இங்கே அர்ஜுன் அர்ஜுன கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ඔබතුමා කියලා දී පොඩ්ඩක් ඉන්න පොඩ්ඩක් ඉන්නකෝ මං මෙයාට උත්තර දෙන්න. கௌரவ அமைச்சருக்கு ஏன் ஏன் கதைக்க விடையலாது?
இல்ல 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 ஏலாது, கதைக்கு ஏலாது.
ஏன் கதைக்க விடையலாது? நான் கதைப்பேன். என்ன செய்யலும் உங்களால? நான் பாராளுமன்றத்தில இருந்து தெரிவு செய்யப்பட்டது மக்களுடைய பிரச்சனை
தே- தேவையா இருந்தா உங்களை பாராளுமன்றத்தை போலவே வெளியில முடியும். ஆனா நான் அதை செய்ய மாட்டேன், சரியா?
சொல்ற கேளுங்க ஐயா. நீங்கள் பாராளுமன்றத்துல செய்த அதே வெளியே செய்ய இயலாது.
நீங்க நீங்க இங்க இருக்கிறது ரொம்ப நல்லம்.
கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல இயலாதா?
ஏண்டா நீ இல்ல இல்ல நீங்க இங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லம். ஏன்னு கேட்டா அப்பதான் உங்களோட உங்களோட வண்டவாளம் எல்லாம் நாட்டுக்கு நல்லா தெரியும், எங்களுக்கு தெரியும்.
இப்படித்தானே உங்களுடைய வண்டவாள
இவர் விடுதலை புலிகிட்ட அடி வேண்டினா தான் எனக்கு முன்னாலேயே லெப்டினன்ட்டுக்கு முன்னால ஒரு பெண்களை சேட்டை விட்டதுக்காக இந்த அடி வேண்டி இருந்தவர் தான் இவர்.
அடே உங்களுடைய ஆளுக்கு
குமரன் குமரன் டிபார்ட்மெண்ட் குமரன் மத்த நாய்க்கு கத்துக்கிட்ட இல்லாத கத்து விட்டுட்டாங்க.
நான் நேற்றும் பார்த்தேன், இன்றைக்கும் பார்க்கிறேன்.
கொஞ்சம் இருங்களே.
பொதுவான அபிவிருத்தி திட்டங்களை இவர் குழப்பறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறார்.
Sir, excuse.
அபிவிருத்தி திட்டத்துக்கு காசு இருக்கணும்.
எனவே
அபிவிருத்தியை குழப்பறதுக்காக வந்திருக்கிற
உங்கள்ட்ட போடக்கூடிய காசு, உங்கள்ட்ட இருக்கிற காசு எந்த ரத்த சொந்தம் எனக்கு காசு போடுது, அது
குழப்பறதுக்கான வேலை திட்டங்கள் முன்மேல.
ஓ, அதுக்கு கணக்கு காட்டுங்க.
உனக்கு என்ன எரிச்சலா இருக்கு? ஏனண்டா உன்னுடைய மூஞ்சக்கு அஞ்சு சதம் காசு வராது. அவ்வளவு கேட்டா
எனக்கு
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதாலதான் நீங்க அங்கே கயக்க விடல ஆயிசே. அங்க கயக்க விட்டுருந்தா என்ன இங்க ஆத்திரம்?
அப்ப அதனால அதனால மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை காய்ச்சி கொண்டிருக்கிறாய் சும்மா?
நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே கயக்கா பண்ணிருக்கீங்க.
நீங்களை உங்களோட வாயால கேவலப்படுத்தி போட்டு ஒரு கார் பழக்கிற
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்று போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனண்டா
எனக்கு எங்க ஓ நீங்க.
உங்களை பாரா நீங்க இதுவரைக்கும் மாநசபைக்கு என்ன செய்திருக்கேன்னு சொல்லுங்க. ஒன்றுமே இல்ல இல்ல மூடுங்க. நான் வந்து ஆறு மாதம் நான் வாரதால தான் டிசிசி மீட்டிங் இவ்வளவு களை கட்டுது.
ஆகவே அந்த வகையில் நாங்கள் இந்த கூட்டத்தை இத்தோட நிறைவு செய்து கொள்வோம். நன்றி.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளேயே முரண்பட்டுக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் இடையிலே வாய்த்தர்க்கங்கள் இடம்பெற்றிருந்தன. இருவரும் ஒருவருக்கொருவர் வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதுபோல இந்த கூட்டத்தினை கட்டுப்படுத்த முடியாமல் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் அமைச்சர் சந்திரசேகர் காணப்பட்டதை காணக்கூடியதாக இருந்தது.